චතුරංග අබේසිංහ සහ නජිත් ඉන්දික කියන මේ පුද්ගලයෝ දෙන්න පහුගිය මාසය ඇතුළත කිංස්බරි හෝටලයට ගිහිල්ලා ව්‍යාපාරිකයෙක් හම්බුණා කියලා චෝදනා එල්ල වෙනවා.
சதுரங்க அபேசிங்க மற்றும் நஜித் இந்திக என்ற இந்த இரண்டு பேரும் கடந்த மாதத்தில் ஒரு நாள் கிங்ஸ்பெரி ஹோட்டலில் ஒரு தொழிலதிபரை சந்தித்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளனர்.
ඒ ව්‍යාපාරිකයා හම්බ වෙලා තියෙන්නේ මොකටද? ඒ ව්‍යාපාරිකයා හම්බ වෙලා තියෙන්නේ ගරු සභාපතිතුමියනි, සීමා සහිත කළුතර සහකාර සමූපකාර සමිතිය අංගන්ගොඩ, මලේගොඩ, පයාගල මේ කර්මාන්ත ශාලාව සුවිශේෂී මේ මේ පර්මිට් එක සුවිශේෂී පර්මිට් එකක්.
அந்த தொழிலதிபரை அவர்கள் எதற்காக சந்தித்தார்கள்? வரையறுக்கப்பட்ட களுத்துறை மதுபான கூட்டுறவு சங்கம் அண்டங்கொட, மலையகொட, பயாகல என்பவற்றில் இந்த தொழிற்சாலை சிறப்பு வாய்ந்தது. இதன் மூலம் இறக்குமதி செய்யவும் முடியும், விநியோகிக்கவும் முடியும்.
මේකට ඉම්පෝට් කරන්නත් පුළුවන්, ඩිස්ට්‍රිබියුට් කරන්නත් පුළුවන්.
அதனை நான் சபையில் சமர்ப்பிக்கின்றேன்.
මම මේකේ සභාගත කරන එක්දාස් නවසිය පනහේ සිට ඊටත් පෙර සුද්දාගේ කාලේ සිට තිබ්බ පර්මිට් එකක්.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது முதல் அதற்கு முன்பும் வெள்ளையர் காலத்திலிருந்தே இருந்த ஒரு அனுமதி பத்திரம்.
කළුතර සමූපකාරයට අයිති මේ ස්ථාගාරය පවත්වාගෙන යෑමේදී ඒකට යම් සම තව පාර්ශවයකට මේක ලබා දීලා මේකේ නඩු ක්‍රියාමාර්ගයන් යනවා.
களுத்துறை கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான இதனை நடத்தி செல்லும் போது இதனை வேறு ஒரு தரப்பினருக்கு வழங்கிய வழக்கொன்றும் உள்ளது.
මේ නඩු ක්‍රියාමාර්ගයන් යනකොට සමූපකාරයට අයිති ස්ථාගාරයක් ඒක විකිණීම සඳහා මම ගරු සභාපතිතුමනි විකුණන්න ඒක මිලදී ගන්න බලාපොරොත්තු වෙච්ච පුද්ගලයාගේ ඒ පුද්ගලයා සහ ඒ ආයතනයට අපි ආයතන සහ ව්‍යාපාරිකයන්ට කඩාවැටෙන්න කැමති නිසා මගේ නම සඳහන් කරන්නේ.
இந்த சட்ட நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கும் போது கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான இதனை விற்பனை செய்வதற்காக அதை வாங்க விரும்பிய நபரையும் நிறுவனத்தையும் கூற விரும்புவதில்லை. என்னிடம் ஒரு கடிதம் உள்ளது. இந்த இருவரையும் சந்திப்பதற்காக கிங்ஸ்பெரி ஹோட்டலுக்கு இவர்கள் சென்றுள்ளனர்.
මං ගාව මේ ලියුම ලියුම තියෙනවා.
அரசாங்கம் உடனடியாக இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று நான் கூறுகின்றேன்.
මේ පුද්ගලයෝ දෙන්නව හමු වෙන්න ගිහිල්ලා තියෙනවා කිංස්බරි හෝටලයට. මම කියන්නේ වහාම මේ පිළිබඳව පරීක්ෂණයක් ආණ්ඩුවෙන් කරන්න ඕනේ.
அவ்வாறு சந்திப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் எவ்வித உரிமையும் இல்லை.
මන්ත්‍රීවරුන්ට සහ ඇමතිවරුන්ට කිසිම අයිතියක් නැහැ.
அத்துடன் சதுரங்க அபேசிங்க என்பவர் கூட்டுறவு தொடர்பான அமைச்சர் அல்ல.
කෝපරේටිව් ඒකත් චතුරංග අබේසිංහ කියන්නේ කෝපරේටිව් එකට අයිති ඇමති නෙවෙයි.
සභාවේ නොහිටි වෙලාවක රාසමාණික්කම් මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා ඉතාමත් සාවද්‍ය ප්‍රකාශයක් මම පිළිබඳ කරලා තිබ්බා.
நான் இந்த சபையில் இல்லாத போது பாராளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் என்னை பற்றி மிகவும் தவறான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் என்ற முறையில் முதலீட்டு ஆர்வமுள்ள பலரை நாங்கள் தினமும் சந்திக்கின்றோம்.
අපි මහජන නියෝජිතවරු සහ නියෝජ්‍ය අමාත්‍යවරු විදිහට ආයෝජන ඉන්ට්‍රස්ට් එකක් තියෙන අය ඕන තරම් අපි දෛනිකව හම්බෙනවා.
அவர் குறிப்பிட்ட விடயத்தில் நான் அன்று கிங்ஸ்பெரி ஹோட்டலில் அவ்வாறு கலந்துரையாடலில் ஈடுபடவில்லை.
මේ කියන නිශ්චිත කාරණේදී එදා කිංස්බෙරි හෝටලේදී මේ කියන සාකච්ඡාවක් රාසමාණික්කම් මන්ත්‍රීතුමා මම කරෙත් නෑ, මට එහෙම ලියුමක් හම්බුනේත් නෑ.
எனக்கு அப்படி ஒரு கடிதம் வரவும் இல்லை. ஆகவே யூடியூபில் விடயங்களை விளம்பரப்படுத்த பாராளுமன்றத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
ඉතින් අර YouTube එකේ යන දේවල් මේ ජනගත කරන්න පාර්ලිමේන්තුව පාවිච්චි කරන්න එපා කියන ඉල්ලීම තමයි මට මුලින්ම කරන්න තියෙන්නේ.
மேலும் மோசடி, ஊழல் மற்றும் ஒப்பந்த அரசியலை நிறுத்தவே நாங்கள் இந்த அரசியலுக்கு வந்தோம். நாங்கள் ஒரு தொழில்முறை பொறுப்புடன் அரசியலுக்கு வந்தவர்கள். எனவே எங்கள் தொழில்முறை பொறுப்பை, அந்த வழிபாட்டு தன்மையையும் நாங்கள் பராமரிக்கின்றோம்.
ඒ වගේම අපි මේ දේශපාලනයට ආවේ වංචාව, දූෂණය සහ ඩීල් දේශපාලන නවත්තන්න.
மேலும் எங்களை சந்திக்க வரும் எவரையும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு நாங்கள் பரிந்துரைக்கின்றோம்.
අපි වෘත්තීය වගකීමක් සහිතව තමයි අපි දේශපාලනයට ආපු මිනිස්සු. ඒ නිසා අපි මේ වෘත්තීය වගකීම සහ ඒ විනිවිදභාවය මේ රකින්නවා වගේම අපිව හමු වෙන්නේ ඕනම කෙනෙක් අපි අදාළ ආයතන වලට යොමු කිරීම තමයි අපි කරන්නේ.
அதனைத்தான் நான் சற்று விளக்கினேன். எனவே அக்டோபர் இருபத்தி ரெண்டு அன்று நான் சபையில் இல்லாத போது பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மிகவும் பொய்யான கருத்தை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையின்படி நான் ஒரு மதுபான சாலை தொடர்பாக முறையற்ற கொடுக்கல் வாங்கல் செய்ததாகவும் அவரிடம் அதற்கு ஆதாரங்கள் இருப்பதாகவும் கூறப்பட்டது.
ඒක මම පුංචි පැහැදිලි කිරීමක් කරේ. ඉතින් ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මම සභාවේ නොසිටි අවස්ථාවක ඔක්තෝබර් විසිදෙක තුන විසිදෙක ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ශානික්‍ය රාසමාණික්කම් මන්ත්‍රීතුමා විසින් අතිශය සාවද්‍ය ප්‍රකාශයක් කරන ලද අතර එම ප්‍රකාශයට අනුව මා ස්ථාගාරයක් පිළිබඳ අයුතු ගනුදෙනුවක් කර ඇති බවත් ඔහුගේ ඔහු සමග සාක්ෂි ඇති බවත් විමර්ශනයක් කරන මෙන් කාරුණිකව ඉල්ලා සිටිනවා.
அது மற்ற ஊடகங்களிலும் செய்தியாக வெளியிடப்பட்டது. அந்த கருத்தை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். மேலும் அந்த பொய்யான கருத்து மூலம் எனது சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளதுடன் எனது சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளமை தொடர்பில் நியாயமான விசாரணையை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன்.